வணக்கம் நண்பர்களே, இஞ்சி மரப்பானுக்கு முகவர்கள் தேவை. ஒரு அட்டை உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு வரும். நீங்கள் கடைக்கு அறுபது ரூபாய்க்கு போடலாம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போடலாம், எழுபது ரூபாய்க்கு போடலாம். ஒரு பீஸ்க்கு கடைக்காருக்கு மூன்று ரூபா லாபம் கொடுக்குற மாதிரி கூட நீங்கள் விற்கலாம். இருபது பீஸ் இருக்குது, உங்களுக்கு வர ரேட்டு ஐம்பது ரூபா. சரிங்களா? மொத்தமாக கடைக்காரரே வாங்கி ரெண்டு மூணு கடைக்கு ஷேர் பண்ணிக்கிட்டா இன்னும் பெட்டராக இருக்குது. லாபம் நல்ல லாபம், அப்படியே டபுள் லாபம். நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நூறுரூவாய்க்கு விற்கலாம். ஒரு அட்டைக்கே நூறுரூவா, ஒரு அட்டைக்கு ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கும். கரெக்டுங்களா? அது நல்ல லாபம். அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணுங்கள். இல்லைன்னா முகவர்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அணுகவும் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நாங்கள் ஓனரோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பேசிக்கிங்க. இது ரொம்ப காலமாக குடிசை தொழிலாக பல வருஷத்தில் பல வருடம் பண்ணிட்டு இருக்கிறாங்க கடலூர்லேருந்து. சரிங்களா? உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? உங்களுக்கு ரீல்ஸில் போடுறேன், ஸ்டோரியிலையும் போடுறேன். தேவைப்படுச்சுன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், அவங்களோட நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.